சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது இந்த பயிற்சி பெற்ற இளைஞர்கள் சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஏனென்றால் உலக அளவில் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் அதாவது கவர்மெண்ட்டுக்கு உதவி கொடுக்கக்கூடிய சட்டங்கள் புரிஞ்சு நம்மளுடைய கான்ஸ்டியூஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சிஸ்டம்ல இந்த நாடு நடந்து வந்துட்டு இருக்கு அதுல இளைய தலைமுறை சேர்க்கும் இதுக்கு கடுமையான போட்டி இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வரக்கூடிய ரேங்க வச்சு அவங்களை எந்த ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்கன்றது நிர்ணயம் ஆகும் அதோடு இல்லாம அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல இருப்பாங்களா போலீஸ்ல இருப்பாங்களா ரெவென்யூல இருப்பாங்களா ரயில்வே சர்வீஸ் போவாங்களா அப்படின்றது சிவில் அக்கவுண்ட்ஸ்ல போவாங்களா அப்படின்னு அவங்கள கேட்டகரைஸ் அவங்க ரேங்க் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வச்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாமினேஷன் அது உலக அளவில் நம்ம சொன்ன மாதிரி கடுமையான போட்டிங்கிறது ஹை குவாலிட்டிக்கு போட்டி இந்த பயிற்சி மூலமா தான் நடக்கும் இந்த எக்ஸாமினேஷன் மூலமா தேர்ந்தெடுத்து வரக்கூடியவங்க நல்ல குவாலிட்டி நல்ல ஹை லெவல்ல தமிழ்நாட்டுல இந்த சங்கர் அகாடமி மூலமாக பல வருஷங்களாக நிறைய பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இந்த வருஷம் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கள விட நான் வந்து கொஞ்ச நேரம் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு டெல்லி போயிடுறேன் இது ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு நாட்டுக்கு அதனாலதான் சிவில் சர்வீஸ் நாட்டுக்கு சிவில் சர்வீஸ் மூலமாக தொண்டு ஆற்றக்கூடிய அந்த வாய்ப்பு அரசு மூலமா கொடுக்கப்படுகிறது அரசு மூலமாக கொடுக்கப்படுகிறது அதனால இந்த ஒரு எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அதுல பயிற்சி பெற்று தேர்வானவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் திருப்பி சொல்லிக்கிறேன் சங்கர் அகாடமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமி இங்க நல்ல அந்த கோச்சிங் கொடுக்குறாங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க

வருஷம் தமிழ்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து வந்து தமிழ் பேசக்கூடிய வந்து தமிழ்நாட்டுல வாழ் வாடறவங்க அப்படிங்கிற வார்த்தை அதுல தெலுங்கு பேசுறவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கலாம் கன்னடா பேசுறவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கலாம் மலையாளம் பேசுறவங்களும் இருக்கலாம் அவங்க கணக்குன்னு எடுத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டில் உறைவிடமாக இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் தேர்ந்தெடுக்காங்க அந்த நம்பர் நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கணக்கு எடுத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் அந்த மாதிரி நம்பர் ஓவர் நைன் ஹண்ட்ரட் சூஸ் ஆயிருக்காங்க எனக்கு இந்த நம்பர்ல ஆக்சுவலா எனக்கு

அதனால நீங்க எந்த அகாடமி சங்கர் அகாடமி இங்க இருக்கு ஆம் சுர் தமிழ்நாட்டுல இன்னும் வேற எங்க அகாடமி இருக்கலாம் ஆனா இளைஞர்கள் தயவு பண்ணி முன்ன வரணும்ங்க பாரத நாட்டின் சிவில் சர்வீஸ்ல தமிழ் மக்களுடைய பங்கேற்பு நிறைய இருக்கும் அதனால பாஸ் பண்ணிட்டு நீங்க வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நாட்டுல எங்கெங்கெல்லாமோ நீங்க பாத்தீங்கன்னா நான் ஸ்டேட் முழுக்க டிராவல் பண்ணும்போது பார்த்தா திரிபுரா திரிபுரால இருக்காங்க நாகாலாந்துல இருக்காங்க அஸ்ஸாம்ல இருக்காங்க ஜம்மு காஷ்மீர்ல இருக்காங்க அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய திறமையை நல்ல உபயோகப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நீங்க நேற்று கொடுத்துருந்தீங்க வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு நன்றினு சொல்லிருந்தீங்க ஆனா இன்னொருத்தருக்கு என்ன சொல்றாங்க நடுத்தர மக்கள் எல்லாம் வரி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம் கஷ்டப்படுறோம்ங்கிறாங்க இது நான் உண்மைய சொன்னா நீங்க கொஞ்சம் மீடியான்றதுனால உங்களுக்கு சொல்றேன் தயவு பண்ணி நான் சொல்றதா நிஜமா நீங்க உங்க ஆபீஸ்ல போய் ஆராய்ஞ்சு பார்க்க

முன்னாடி இருந்த வரி விகிதத்தை கூட ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி விகிதம் குறைஞ்சிருக்கு அண்ட் இப்போ நடக்கிற முயற்சி அதாவது குரூப் ஆஃப் மினிஸ்டர் மூலமா நடந்துட்டு இருக்கிற முயற்சி இன்னும் அதை தான் அதனால ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நம்மளுக்கு வரி வந்துருச்சுன்றது தப்பான வாதம் ஏன் அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு ஆனா கடைகள்ல பில்லு கொடுக்கும் போது அதை காட்டி இருக்க மாட்டாங்க இப்ப கடைகள்ல பில்லு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்னு கிளியரா போட்டு உங்க கையில கொடுக்கறதுனால நம்மளுக்கு இப்ப தோணுது ஓஹோ இப்பதான் நம்ம கட்டுறோமா ஜிஎஸ்டி மத தான் வரி கட்டுறோம் பண்றது அப்படின்னு தோணுது தப்பது முதலையும் இருந்துச்சு இப்பவும் இருந்துச்சு இப்ப நேர்மையாவும் வெளிப்படையாவும் அந்த பில்லுல நாங்க போடுறோம் இத பாருங்க இந்த ஐட்டம்க்கு அஞ்சு வரி அதுல ரெண்டரை மாநிலத்துக்கு போகுது மீதி அரசு அத நினைக்காங்க இல்ல லாஸ்ட் பாயிண்ட் ஜிஎஸ்டில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா மாநில அமைச்சர்களுடைய ஒப்புதல் சேர்ந்துதான் அவங்களுடைய ஒப்புதலுடன் தான்

But you know, ma'am, when you ask this question, it is right. It's good for you to ask this question. But education is both the center and state subject. So, when I present the budget, it is only the central expenditure which gets captured in it. Every state's expenditure should also be looked at, and together is what we should take for assessing how much is being spent on education. So, just not the central government, because it's a subject under both.

சமத்துவம்மா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் ஜாதியை பற்றி விஷயத்தில் திமுக வெற்றி தேடுதா மத்திய அரசு சென்சஸ் நாங்க கொண்டோம் அப்ப இல்ல

அதனால இதுல உடனே ஒரு குப்தியை திருப்பிட்டு நாங்க போராடினால்தான் எங்களுக்கு வந்து இன்னைக்கும் போகும்போது போர்டு பாக்குறேங்க ஜாதி பெயருடன் பேரு இந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கும் இருக்குது விவகாரத்துல இன்னைக்கும் கழிவு மனித கழிவ குடிநீர்ல இந்த நம்ம கொஞ்சம் ஒரு விதமா முன்னேறிட்டு இருக்கோம் வடக்குல சில சொல்றீங்களே அந்த ஸ்டேட்ல கூட இந்த மாதிரி மனித கழிவு கழிப்பை கொண்டு போய் தண்ணீர் குடிக்கிற தண்ணீரை சேர்க்கல அதனால இந்த விஷயத்துல அரசியல் ரீதியா பாக்காம இதனால நம்ம அதுல இருந்து வரக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எப்படி இன்னும் வாய்ப்புகள் கொடுக்க முடியும்ன்றத பத்தி யோசிக்கணுமே தவிர கொஞ்சம்

வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பிறந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்றே அதுக்கும் பணம் கொடுத்திருப்போம் ஓ நன்றி அந்த பணம் வந்துருச்சு பிரைவேட்டா எனக்கு நன்றி பப்ளிக்கா இது

பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதுல கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும் அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும் படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க அவங்க குவாலிட்டி வரும்போது நான் நாங்க குவாலிஃபை ஆகுது ஐஐடினு யோசிக்கும் போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாஸ் பண்ணிட்டே போறதுனால அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க அந்த விஷயத்தை ஒண்ணும் அந்த நிபுணர்களோட உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கணும் ஐயா நீங்க எதுவும் கேட்டிங்க நான் தொடர்ந்து எந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்துறாங்க மத்திய அரசு எது அப்படி சொல்ல எப்படி பாக்குறீங்களோ அப்படிதான் நீங்க கேள்விகள் எப்படி பாத்தீங்களோ அப்படிதான் நானும் பாக்குறேன் எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் இங்க ஒரு தீர்மானம் வந்துடும் இல்ல இதுல நான் ஒத்துக்க மாட்டோம் தமிழ் அறிர்களே மனுனிலே புரிய இல்ல அப்படினா சொல்வாங்கன்னா எங்க மேடம் தமிழ் அறிர்களே கிரானைட் கூலர்களுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க ஒத்ரே கேக்குறீங்க கேዩ ஒத்ரே கேக்குறாங்க வேற யாராவது கேக்கணுமா 90 फेलینگ अरे बोंगिटा बरे हम यो सातोचे चेरतो मूर्ति चांसलचा बिचित्र चांसलचा बिचित्र क्राणमध्ये मूर्ति से आहे एक कंपनी से आहे आपले की 3 एम की फेडरिटी सिग महाराष्ट्रिन पीआर नवीन ऑपरेशन नवीन आहे நோபடி எனக்கு புரிஞ்ச வரைக்கும் அதே தான் இங்கிலீஷ் Opposition is not there for having brought census account into the uh, I mean, cast census jati in census into the cast uh, into the survey, the census survey. Uh, the census will include it, has been announced. Nowhere is people saying no, no, but the opposition, which is saying it, is saying it because you're doing what we've been demanding. That is all the line which I'm saying.

இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணியை நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணிய பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலைங்க இது யாரு யார பத்தி பேசல இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல ஊஸ் போட்டிங் த பைபிள் வாங்க நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கல எஸ் ஆரம்பிக்கும்

இருக்கும் அதனால அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு குற்றச்சாட்டை போட்டாங்கன்னா அது உண்மை இருந்து போடுறாங்கன்றத நீங்க முதல்ல உங்க மனசுல இருந்து அந்த எண்ணத்தை நீக்கிடுங்க அவங்க போட்டுட்டே இருக்காங்க அவ்வளவுதான் எந்த விதமான பேவரும் எந்த கார்பரேட்டுக்கும் நாங்க செய்யல அதனால இத திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா சொன்னாங்கன்னா நீங்க நான் என் தரப்புல உங்களை கேட்டுக்கிறேன் தயவு பண்ணி கேளுங்க கொஞ்சம் ஆதாரம் கொடுங்க ஐயா ஏதோ ஒரு ப்ரூஃப் கொடுங்க அவங்கள போய் நாங்க கேக்குறோம் நீங்க கேளுங்க எந்த விதத்துல எந்த கார்பரேட்டுக்கு கொடுத்திருக்கு நான் கேக்குறேன் ரெண்டாவது இன்னைக்கு நாட்டுல ஒரு பாலிசி மூலமாக இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு வரணும் முதலீடு நம்ம நாட்டுக்கு வரணும் பண்ணிட்டு இருக்கையில தமிழ்நாடு கூட தான் முதலீடு வருது இங்கே வந்து கார்பரேட் வைக்கிறாங்க பிசினஸ் இவங்க ஏதாவது கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கு அதனாலதான் ஒருதா நாடு முழுவதும் கொள்கை சரியா இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா நாடு முழுவதும் டாக்ஸ் பாலிசி சாதகமா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் சாதகமா இருந்துச்சுன்னா அந்தந்த பிசினஸ் வளரும் இன்னைக்கு எம்எஸ்எம்ஏ வளருது சிறு குறு தொழில் தமிழ்நாட்டுல வளருது அவங்களுக்கு பண்ணலையா கொள்கை ரீதியா பண்ணலையா அதனால இந்த மாதிரி அடித்தளமே இல்லாத குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்ல சொல்ல நான் உங்களை விண்ணப்பிச்சு கேட்டுக்கிறேன் ஆதாரம் கேளுங்க எப்படிங்க சொல்றீங்க அப்படி யாருக்கு என்ன ஆதாயம் பண்ணி கொடுத்தாங்க நான் இன்னைக்கு பிரதமர் ஐயா கேரளால போய் விழுஞ்சம் போர்ட்ட இனாகரேட் பண்றாரு சி போர்ட்ட உலக அளவுல அந்த போர்ட்னால நம்ம நாட்டுக்கு பெருமை ஆனா இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்தவங்க யாரு அடானி அடானி சொல்லிட்டே இருந்தாங்க

காங்கிரஸ் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கூட்டணியில் இந்த மாதிரி கார்பரேட் கொடுத்துட்ட கார்பரேட் கொடுத்துட்டேனா அது கார்பரேட் குடுத்ததா இல்லையா